நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான டிப்ஸு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும், சரிங்களா? நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்க, உண்மையான பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், உண்மையாக இருக்கவங்கள எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்னோடய சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க, என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் போட்டுட்டு கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து உங்ககிட்ட எவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலுமே நீங்கள் வந்து பஞ்சப்பாட்டு பாடுங்க. அதாவது எதுவுமே இல்லை, ஒரு டீ குடிக்கக்கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புங்க. ரொம்ப வறுமையில் இருக்கிற மாதிரி காட்டிக்கங்க, சரிங்களா? ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, அதாவது என்ன சொல்கிறதுன்னா நினச்சதை வாங்க முடியல, பசிக்கு சாப்பிட முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை காட்டிக்கங்க. ஒரு டீ வாங்க கூட காசு இல்லை, ஒரு பத்து ரூபா கூட இல்லை அப்படின்னு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுமையை காட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண பார்ப்பாங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து உங்களுக்கு பண்ணணும்னு நினைப்பாங்க. பரவாயில்ல விடு நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு அன்பையும் ஆறுதலையும் காட்டுவாங்க, சரிங்களா? பொய்யா நடிக்கிறாங்க, உங்ககிட்ட வந்து சும்மா போலியான வேஷம் போட்டு உங்கள் கூட உங்கள் அவங்களோட தேவைகளுக்காக உங்களை ஒட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை விட்டு விலகி போக தான் நினைப்பாங்க, சரிங்களா? உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்தால் நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்காது, நம்ம த வேறவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க, சரிங்களா? உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க மட்டும்தான் நம்ம எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம கூடவே நிற்கக்கூடியவங்க அவங்களா தான் இருப்பாங்க. அதில் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் யார் உண்மையாக இருக்காங்க, யார் போலியானவங்க அப்படிங்கிறத, ஓகேங்களா? அடுத்து வந்து என்னென்னா, ஒருவரின் குறைகளை வந்து நாசுக்கா அவரிடம் சுட்டி காட்டி உன்னை நம்புவோர் அதை ஏற்றுக்கொள்வார், சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, உன்னை மதிக்காதவன் உன்னை விட்டு விலகுவான். அதாவது ஒரு சிலரோட குறைகளை வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அவங்க தப்பு பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா, அவங்கக்கிட்ட குறைகள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நாசுக்காக அதை வந்து இப்படி பண்ணாத, இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக நம்ம வந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட குறைகளை நம்ம எடுத்து சொல்கிறோம், இப்படி பண்ணாத, இது தப்பு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, உண்மையானவங்களாக இருந்தால் அதை வந்து சரி நான் பண் இனிமேல் வந்து மாற்றிக்கிறேன், இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச்சுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க, மதிப்பு கொடுப்பாங்க. அந்த விஷயங்களை வந்து இனிமேல் வந்து பண்ணாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனால் வந்து பொய்யானவங்க நடிக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க நம்ம சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க, நம்ம பேச்சை கேட்கவே மாட்டாங்க. அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க செய்கிறதான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்திலே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட வந்து நம்ம விலகி இருக்கிறது தான் நல்லது, சரிங்களா? அவங்க வந்து போலியானவங்க, உங்ககிட்ட வந்து உண்மையாக இல்லை அப்படிங்கிறதான் உண்மை, ஓகேங்களா? அடுத்து வந்து என்னென்னா, சிறிய தொகையாக கடனாக கேட்டுப்பார். அதாவது உங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட ஒரு கொஞ்சம் ஒரு நூறு இரநூறு கொடுன்னு சொல்லிட்டு சும்மா காசு கேளுங்க. எனக்கு செலவு இருக்குது, ஒரு நூறு இரநூறுவா கொடு, நான் திருப்பி தந்துடுறேன், காசு இருக்கும்போதுன்னு சொல்லி கேட்டு பாருங்கள். அப்படி கேட்கும்போது உண்மையாக பாசம் வச்சுக்கோங்க, கையில் இருக்கிறத கொடுத்து உதவி பண் உதவி பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனால் நடிக்கிறவங்க அவங்க கையிலேருந்து பத்து பைசா கூட வராது.
அவங்க உங்களை விட்டு தள்ளி போகிறதுக்கு மட்டும்தான் நினைப்பாங்க. அதுதான் உண்மை, சரிங்களா? உண்மையான பாசத்துக்கும் பொய்யான வேஷத்துக்கும் இதுதான் உண்மை, சரிங்களா? உண்மையாக இருக்கவங்க எப்பயுமே எந்த ஒரு சூழ்நிலையுமே நம்ம கூட இருக்கணும், நம்மளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டத்தில் பங்கேற்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. போலியாக நடிக்கிறவங்க நம்மளோட சந்தோஷத்தை மட்டுமே பகிர்ந்துக்கிட்டு நம்மளோட கஷ்ட கஷ்டத்தை அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நம்மளை விட்டு விலகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இருப்பாங்க. இதுதான் உண்மை, ஓகேங்களா? அதனால வந்து யார் உண்மையாக இருக்காங்க, யார் பொய்யா நடிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளோட பழக்கங்களை, அதாவது நம்மளோட உறவுகளை வளர்த்துக்கணும், சரிங்களா? அது உறவுகள் எந்த ஒரு மாதிரியான உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த உறவுகள் வந்து உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சரிங்களா? அதுதான் நீடிக்கும். பொய்யான வேஷம் போடுறவங்க எப்பயுமே நம்மளை அந்த இடத்துல விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே கொடுக்காதீங்க, சொல்லாதீங்க. அதுதான் உண்மை, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போடுங்க, என்னுடைய வீடியோஸ் வந்துடும், ஓகேங்களா? ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.